சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட் EPS ஓய்வூதியதாரர்களுக்கு EPFO வழங்கிய பெரும் நிவாரணம். வீட்டு வாசலிலேயே டிஎல்சி சேவை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின், அதாவது EPS கீழ் ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு EPFO ஒரு முக்கியமான மனித நேயமான சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி இனி டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ், அதாவது டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட் DLC சமர்ப்பிக்க வங்கி, EPFO அலுவலகம் அல்லது பயோமெட்ரிக் மையங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மூத்த குடிமக்களின் சிரமங்களை கருத்தில் கொண்டு EPFO India post payments வங்கி, அதாவது IPPB உடன் இணைந்து முற்றிலும் இலவச வீட்டு வாசல் DLC சேவையை தொடங்கியுள்ளது. இந்த சேவையின் மூலம் தபால்காரர் நேரடியாக ஓய்வூதியதாரரின் வீட்டிற்கே வந்து டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் உருவாக்க உதவுவார். இந்நிலையில் டோர் ஸ்டெப் DLC service என்றால் என்ன? இந்த புதிய திட்டத்தின் கீழ் தபால்காரர் அல்லது அஞ்சல் துறை ஊழியர் ஓய்வூதியதாரரின் வீட்டிற்கு நேரில் வருவார். ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக், அதாவது கைரேகை அல்லது முக அங்கீகாரம் மூலம் அடையாளம் உறுதி செய்யப்படும். அதன் பின்னர் டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட், அதாவது DLC பதிவு செய்யப்படும். அதன்படி இந்த சேவைக்கு ஓய்வூதியதாரரிடமிருந்து ஒரு ரூபாய் கூட கட்டணம் வசூலிக்கப்படாது. மேலும் EPS ஓய்வூதியதாரர்களுக்காக இந்த சேவை ஏன்? EPFO வெளியிட்ட ஜனவரி 9, 2025 சுற்றறிக்கையின்படி EPS ஓய்வூதியதாரர்கள் DLC சமர்ப்பிப்பதில் பல சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். அதில் முக்கியமானவையாக தொழில்நுட்ப அறிவு குறைவு, ஸ்மார்ட் போன் இல்லாத நிலை, முதுமை அல்லது உடல்நலக் குறைவு காரணமாக வெளியே செல்ல முடியாதது, கிராமப்புறங்களில் வங்கி அல்லது EPFO அலுவலகங்கள் தொலைவில் இருப்பது. இந்த காரணங்களால் ஓய்வூதியம் நிறுத்தப்படக்கூடாது என்பதற்காகவே இந்த டோர் ஸ்டெப், அதாவது DLC service தொடங்கப்பட்டுள்ளது. இதன்படி டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் DLC என்றால் என்ன? ஜீவன் பிரமான் என்றும் அழைக்கப்படும் DLC ஓய்வூதியதாரர் உயிருடன் இருப்பதை உறுதி செய்யும் ஆன்லைன் ஆயுள் சான்றிதழ் ஆகும். இது ஆதார் இணைக்கப்பட்ட பயோமெட்ரிக் தகவல்களின் மூலம் உருவாக்கப்படுகிறது. ஒரு முறை சமர்ப்பித்தால் ஒரு வருடம் செல்லுபடியாகும். இதன் மூலம் ஓய்வூதியம் தடையின்றி தொடரும். இந்நிலையில் EPS ஓய்வூதியதாரர்களுக்கான சிறப்பு சலுகையாக EPS 95 ஓய்வூதியதாரர்களுக்கு DLC சமர்ப்பிக்க குறிப்பிட்ட காலக்கெடு இல்லை. ஆண்டின் எந்த நேரத்திலும் சமர்ப்பிக்கலாம். மேலும் DLC சமர்ப்பிக்கும் வழிகளாக வங்கி மூலம், CSC மையம் மூலம், தபால் அலுவலகம் மூலம், IPPB மூலம், EPF அலுவலகம் மூலம், யூமேங் செயலி மூலம் சமர்ப்பிக்கலாம். இப்போது வீட்டு வாசலில் தபால்காரர் மூலமும் சமர்ப்பிக்கலாம். மேலும் IPPB வாடிக்கையாளர் சேவை எண்ணுக்கு அழைத்து கோரிக்கை பதிவு செய்யலாம். கோரிக்கை பெற்ற பின் திட்டமிட்ட நாளில் தபால்காரர் வீட்டிற்கு வந்து DLC செயல்முறையை முடிப்பார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.